வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்களுடைய ராசியிலிருந்து எட் ஆறாம் அதிபதியானவர் சந்திரன். அவர் உங்களுடைய ராசியிலே நுழையக்கூடிய காலகட்டங்களுக்கு வந்திருக்கிறார். அப்படி வரும்போது பதினொன்று பன்னெண்டு ஒன்றுன்னு சொல்லக்கூடிய ரிவர்ஸ் பெனிஃபிட்டில் கொடுத்துட்டே இருப்பார். அப்போது லாபஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும், லாபம் கிடைக்கும். இந்த வாரத்திலே எதிர்பாராத தன வரவுகளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. முதல் ஒரு மூணு நாளைக்கு பணம் வரும், கொஞ்சம் பைசா வந்துக்கிட்டு இருக்கும், கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கும். கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா சூரியனும் சனியும் உங்கள் ராசிக்குள்ளாரே அமர்ந்திருக்கிறார், போராட்டத்துக்கு புத்தியும் இருக்கிறார். அப்போது உங்களுக்கு கொஞ்சம் அந்த மைண்ட் செட்டு இருக்கும். இந்த புத்தியானவர் புதனானவர் மீன ராசிக்கு இருபத்தி ஏழாம் தேதி பயணித்து விடுவார். ஸோ அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் நன்மையை கொடுக்கும் வரைக்கும் கொஞ்சம் பயண மனசுக்குள்ளார கொஞ்சம் என்ன பண்ண போகிறோம்னு தெரியலைங்க, பைசாலாம் வருமா, சும்மா தான் சொல்கிறீங்களா, நிஜமா அப்படின்னு கேள்வி மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சூழ்நிலை இருபத்தி ஏழாம் தேதி மாறிடும். அந்த இருபத்தி ஏழாம் தேதி மாறின உடனே கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும், நாம் என்ன தான் பண்ண போகிறோன்ற. அதுலேயும் எதிர்பாராமல் குழந்தைகள் மூலியமாக கொஞ்சம் செலவுகள்லாம் வரப்போது கொஞ்சம் பயமாக காட்டும். ஏன் இப்படி வருது தெரில, எதுக்கு தான் இப்படி வருதுன்னு தெரில, ஏதோ நடக்குது, பிள்ளைய படிக்க மாட்டேங்கிறான், ஸ்கூலில் ஃபீஸ் கட்டலை, பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரிக்ஷன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஃபினான்ஷியலி இருக்கும் அப்படின்னு பார்க்க முடிகிறது. எப்படி இருக்கிற சூழ்நிலையில உங்களுடைய ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனானவர் உங்களுக்கு அத்தனை விதமான பெனிஃபிட்டும் கொடுக்க ரெடியாக இருக்கிறார். ஸோ சுக்கிரன் தான் நார்மலாக சொல்லுவாங்க இல்லையா, சுக்கிரன் தான் உங்களுக்கு அருட்கடாட்சத்தை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்டவர் லக்ஷ்மி கொடுக்கிறார், தனத்தை கொடுக்க போகிறார். அதனால் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் தாயார் நல்லா பார்த்துக்கிடுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால் வரக்கூடிய பெனிஃபிட் தான் உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் பெனிஃபிட்டு. அதே மாதிரி நீங்கள் இந்த வாரம் இன்னொரு விஷயம் செய்யணும். பக்கத்தில் இருக்க ஏழை எளியவர்கள் யாருன்னா இருந்தானா அதில் மகளிருக்கு நீங்கள் அவளுக்கு கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு எதனா உதவி வேணும்னா செஞ்சு கொடுங்க அவசியம். அவங்களுடைய வாழ்த்துக்கள், அதுலேயும் முதிய பா பாட்டிமார்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய, ஏன்னா ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது முதியவர்கள் பாட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்துடும். அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு டெஃபினட்டாக நல்லதே கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு இனம் புரியாத நோய்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அந்த நோய்களிலிருந்து நிவர்த்தி வேணும். இனம் புரியாத ப்ரெஷர் இருக்குது, ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் சொல்லுவோம். இதுலேருந்து நிவர்த்தி வேணும்னா இதுக்கு நல்ல பரிகாரம் இந்த மாதிரி வயதான பாட்டிமார்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள். இவங்களை டைரக்ட் பெனிஃபிட்டாக நீங்களே செய்யலாம். அப்படி செய்ய முடியல யாருன்னா ஆர்ஃபனேஜ்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நீங்கள் போய் உணவு பரிமாற்றி அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ பர்சனலாக போய் செய்யணும், பணம் கட்டி செய்கிறதில்ல. அப்படி செஞ்சீங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நேரடியாக பெறும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய வாரம் இந்த வாரம். கேபிட்டலைஸ் பண்ணுங்க. வாழ்க வளத்துடன்.